Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் அன்றைக்கி கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி சூப்பராக டேஸ்டியான கேரட் பீன்ஸ் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் நூறு கிராம் கேரட்டும் நூற்றி ஐம்பது கிராம் பீன்ஸும் நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு இது வேக வச்சு எடுத்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்துட்டு இதை அப்படியே மூடி வேக வச்சுக்கலாம். இதை மூடி வச்சுருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இது வேகிற கேப்பில் ஒரு கால் மூடி தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்து துருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்திருக்கு. பருப்பும் அது கூடவே நல்லா வெந்திருக்கு. நம்ம ஊற்றின தண்ணி வந்து இந்த அளவுக்கு காய் வேகிற அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றாதீங்க. அந்த காய் வேகிறதுக்கும் தண்ணிக்கும் கரெக்டாக இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கோங்க. பருப்பு வந்து இந்த அளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப குழைய வேக வேண்டாம். இது வந்து வெந்துருச்சு. இப்போ தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம், கடுகு சேர்த்து பொரியட்டும். அது கூட ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம துருவி வச்சிருந்த தேங்காவை சேர்த்து அதில் இருக்கிற ஈரப்பதம் போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த காயை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு பிஞ்சு பெருங்காயமும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காவோட இந்த காயும் நல்லா சேர்ந்து அதில் இருக்கிற ஈரெல்லாம் நல்லா ட்ரை ஆகட்டும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி கலந்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ரொம்ப சூப்பராக டேஸ்டியான கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.